அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஏதோ சில நூல்களை மாத்திரம் வாசித்து விட்டால் ஞானம் சித்தியாகி விடுமா என்றால் இல்லை. தொடர்ந்து சித்தர் பெருமக்களுடைய அனுபவ கருத்துக்கள் பொதிந்த ஞான நூல்களை வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வள்ளுவ பெருந்தகை சொல்லியபடி பார்த்தால் தொட்டனை தோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவு என்பதைப் போல பற்பல சித்தர் பெருமக்களுடைய நூல்களை கற்க கற்கத்தான் நம்முடைய ஞானம் குறித்தான புரிதல் என்பது கூர்மையாகும். ஞானம் என்பது கூர்மையானால் மட்டுமே ஜீவசக்தியாகிய வாயு என்பது திடப்பட்டு பலப்பட்டு ஜீவனோடு கலக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். எனவே ஒவ்வொரு நாளும் சித்தர் பெருமக்களுடைய நூல்களை பாராயணம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. உள்ளத்தின் உள்ளே உடன் இருந்து ஐவர்தம் கள்ளத்தை நீக்கி கலந்து உடனே புல்கி கொள்ளத் தவநெறி கூடிய இன்பத்து வள்ளல் தலைவி மருட்டி புரிந்தே. உள்ளத்தின் உள்ளே உடன் இருந்து ஐவர்தம் கள்ளத்தை நீக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உள்ளம், மனம், மனத்தின் உள்ளே ஐந்து திருடர்கள் கள்ளத்தனமாக நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மனம் என்பது அகங்காரம் என்கிற நிலையிலே ஐந்து புலன்கள் வழியாக வெளிப்படுகிறது. கண்கள், காதுகள், நாசி, வாய், சருமம் என்று புலன்கள் வழியாக மனம் என்பது வெளிப்படுகிறது. மனதனுடைய ஒரு கூறாக இருக்கக்கூடிய அகங்காரம் என்கிற பிரிவு கள்ள ஐந்து புலன்களை இயக்குகிறது. இந்த ஐந்து புலன்களின் இயக்கம் காரணமாகவே இந்த உலகம் என்பதை அகங்காரம் என்கிற பிரம்மாவாகிய மனம் சிருஷ்டிக்கிறது. நான் என்கிற உணர்வு எப்போது ஏற்படுகிறதோ அப்போதுதான் இந்த உலகம் என்பது உற்பத்தியாகிறது. நான் என்கிற நிலை இல்லாத போது இந்த உலகம் இல்லாதாகிறது என்று சித்தர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஐந்து புலன்களும் கள்ளர்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். திருடுவது எதை திருடுகிறது? ஜீவசக்தியாகிய வாயுவை திருடுகிறது. இந்த புலன்கள் வழியாக நம்முடைய ஜீவன் என்பது மெல்ல மெல்ல நசித்துக் கொண்டே போய் இறுதியிலே பிரகாசத்தை முழுவதுமாக இழந்து மரணம் என்கிற ஒன்றை சந்தித்து விடுகிறது.
இதையெல்லாம் மாற்றி வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? தவநெறி கூடியிருக்க வேண்டும். தவநெறி கூடியிருக்கும் போது மட்டுமே இன்பம் என்பது உருவாகும். அந்த இன்பம் என்பதை தரக்கூடியது யார் என்று பார்த்தால் ஜீவசக்தியாகிய வாயு என்று அழைக்கப்படக்கூடிய அன்னை பராசக்தி மட்டுமே. ஜீவசக்தியாகிய வாயுதான் வள்ளல். அந்த வள்ளல் தான் நமக்கு முத்தி மோட்சத்தை தரவல்லதாக இருக்கிறது என்கிற காரணத்தால் அன்னை பராசக்தியை வள்ளல் தலைவி என்று குறிப்பிடுகிறார் திருமூலர். ஜீவசக்தியாகிய வாயுவால் மட்டுமே நம்முடைய பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சுழலிலே இருந்து நம்மை விடுவிக்க முடியும் என்பது திருமூலருடைய கருத்தாகிறது. புரிந்து அருள் செய்கின்ற போக மாசக்தி, இருந்து அருள் செய்கின்ற இன்பம் அறியார், பொருந்தி இருந்த புதல்வி பூவண்ணத்து இருந்த இலக்கில் இனிது இருந்தாளே. அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு நம் உள்ளே எப்போதும் ஒரே நிலையிலேயே இருந்து வருகிறது. இருந்து வருவது மட்டுமல்ல, உள்ளே இருந்து புரிந்து வருகிறது. எதை புரிகிறது? ஞானத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தேவையான பிரகாசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிரகாசத்தை புரிந்து வருகிறது. இந்த உலக மாயை என்பது போகம் என்றாகிறது. சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு பயணிக்கும் போது அது யோகம் என்றாகிறது. போகமும் யோகமும் ஜீவசக்தியாகிய வாயுவால்தான் ஏற்படுகின்றது என்பது சித்தர் பெருமக்களுடைய கணிப்பாகும். நமக்குள்ளேயே இருந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறது என்றால் அது ஜீவசக்தியாகிய வாயுதான். ஜீவன் என்பது அசையாத சக்தியாக இருக்க, ஜீவசக்தியாகிய வாயு என்பது சலனம் கொண்ட இயங்கும் சக்தியாக இருந்து இந்த உடலை இயக்குவதோடு மட்டுமல்லாது மனதையும் இயக்கி நம்மை மேன்மைக்கு இட்டுச் செல்லுகிறது என்பதுதான் திருமூலர் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. இருந்த இலக்கில் இனிது இருந்தாள் அன்னை பராசக்தி சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த இலக்கிலேதான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறாள். அதுவும் எப்படி இருக்கிறாள்? இனிமையாக இருக்கிறாள். இனிமையாக நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாள். எனவே கடுந்தவத்தின் வாயிலாக மட்டுமே ஞானத்தை பெற முடியும் என்பது திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. இருந்தனள் ஏந்திழை என் உளம் மேவி திருந்து புணர்ச்சியில் தேர்ந்து உணர்ந்து உண்ணி நிரந்தரமாகிய நிர் அதிசயமுடு பொருந்த விளக்கில் புணர்ச்சி அதுவே. அன்னை பராசக்தியை ஏந்திழை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
அன்னை பராசக்தி நமக்கு உதவுவதற்கு தயாராக காத்திருக்கிறாள். ஆன போதிலும் கூட அவள் இன்னமும் கன்னியாகவே இருக்கிறாள். எத்தனையோ யுகங்கள் கடந்தும் இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பராசக்தியின் பயணம் தொடர்ந்தபடியாகவே இருக்கிறது. வயது அதிகமானால் முதுமை வந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அன்னை பராசக்தி எப்போதும் கன்னியாக இளமையாகவே இருக்கிறாள். காரணம், நம்முடைய மனத்திற்கு எப்போதுமே இளமை என்பது நிலையான ஒன்றாக இருக்கிறது. மனம் இளமையாக இருக்கிறது. மனதால் சகலத்தையும் இளமையாக பிறந்து இளம் வயதாக இருந்தபோது எவ்வாறு சிந்திக்க முடிந்ததோ அவ்வாறே சிந்திக்க முடியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உடல்தான் முதுமை என்பதை சந்தித்து சோர்வு அயர்வின் காரணமாக மனதின் வேகத்திற்கு ஏற்ப இயங்க மறுக்கிறது. ஆனால் மனம் என்பது எப்போதும் இளமையாகவே இருக்கிறது. உளம் மேவி புணர்ச்சியில் தேர்ந்து உணர்ந்து உண்ணி நிரந்தரமாகிய அதிசயமாக அன்னை இருக்கிறாள். புணர்ச்சி, புணர்ச்சி என்றால் சேர்க்கை. இங்கே ஏதாவது வார்த்தையை பயன்படுத்தி இருக்கலாம். புணர்ச்சி என்கிற வார்த்தையை திருமூலர் கொடுத்திருப்பதின் நோக்கம் என்ன? புணருதல் என்றால் இரண்டர கலத்தல், கலவியிலே ஈடுபடுதல் என்றாகிறது. சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட இடத்தை ஒரு பெண்ணின் யோனி என்று வைத்துக் கொண்டால் ஜீவசக்தியாகிய வாயுவை ஆணின் யோனி என்று வைத்துக் கொள்ளலாம். ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனையிலே புணர்ச்சி செய்ய வேண்டும். இடைவிடாது அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக ஜீவசக்தியாகிய வாயு என்பது இயங்கியபடியாகவே இருக்க வேண்டும். இடைவிடாது இயங்கி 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 அங்கே அமிர்தம் என்பது சுரக்கிறது. ஆண் பெண் கலவையின் போது பெண்ணிடமிருந்து சுரோனிதமும் ஆணிடமிருந்து சுக்கிலமும் பிறக்கின்றன. ஆனந்தம் என்பது அங்கே ஏற்படுகிறது. இது சிற்றின்பம். ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே இடைவிடாது ஏற்றி இறக்கி பயிலக்கூடிய அந்த பயிற்சி முறை என்பது ஒரு வகையிலே சம்யோகம் அல்லது கலவி என்பதற்கு ஒப்பாகிறது. இந்த கலவையின் போது எப்படி ஆண் பெண் சேர்க்கையிலே சுக்கில சுரோனிதங்கள் கசிந்தனவோ அதுபோல சுழுமுனை மையத்திலே இருந்து ஆற்றல் கசிந்து இறங்குகிறது. அதன் பிறகு அது அமிர்தம் என்கிற நிலையிலே இறங்கியும் வருகிறது. உண்மையான புணர்ச்சியின் அர்த்தம் இதுதான் என்பதை திருமூலர் சொல்லுகிறார். பொருந்த விலக்கில் புணர்ச்சி அதுவே. சரியாக நான் சொன்ன கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான புணர்ச்சி என்பது ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்திலே தாக்கி நடத்தக்கூடிய கலவி. அந்த கலவியின் காரணமாக ஞானம் என்கிற குழந்தை அங்கே பிறக்கிறது. இதைத்தான் இங்கே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார்.
அது இது என்னும் அவாவினை நீக்கி துதி அது செய்து சுழியுற நோக்கில் விதி அது தன்னையும் வென்றிடல் ஆகும். மதிமலராள் சொன்ன மண்டலம் மூன்றே. மதிமலராள் அன்னை பராசக்தி சொன்ன மூன்று மண்டலங்களை புரிந்திருக்க வேண்டும். அந்த மூன்று மண்டலங்கள் எவை? சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை. இந்த மூன்று மண்டலங்களையும் நாம் சரியாக விளங்கி இருக்க வேண்டும். இந்த மூன்று மண்டலங்களையும் சரியாக ஒருங்கிணைத்து சுழி உற நோக்கில் சுழுமுனை மையத்திலே இடைவிடாது உற்று பார்க்கும்படியான பயிற்சியை செய்ய வேண்டும். அவாவினை நீக்க வேண்டும். எந்த அவாவினை? அது இது என்னும் அவாவினை நீக்க வேண்டும். எனக்கு ஆனந்தம் தரக்கூடியது அதுதான், எனக்கு ஆனந்தம் தரக்கூடியது இதுதான் என்று உலகியல் சார்ந்து புலன்கள் வழியாக தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய தேடுதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அவாவினை நீக்க வேண்டும். ஆசைகளை துறக்க வேண்டும். புலன்கள் வழியாக இந்த உலகை சார்ந்திருக்கக்கூடிய ஆசைகளை துறக்க வேண்டும். இந்த ஆசைகள் எல்லாம் எப்போது துறக்கப்படுகின்றனவோ அப்பொழுது மாத்திரமே சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறும் என்கிற சூழல் ஏற்படும். அப்படி ஏற்படும் போதுதான் விதி என்கிற ஒன்றை நம்மால் வெல்ல முடியும். மற்றெந்த வகையிலும் விதியை வெல்ல முடியாது. விதி என்பது விதிக்கப்பட்டது. பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும் என்று சொல்லப்பட்டது விதி. அந்த விதியையும் மதியால் வெல்ல முடியும். விதியை மதியால் வெல்லலாம். மதி என்பது சந்திரன். சந்திரகலையை கொண்டு பிறப்பு இறப்பு என்பது ஏற்பட்டே தீர வேண்டும் என்கிற விதியை வென்றுவிட முடியும். அதை வெல்வதற்கு ஆசைகளை விட்டொழிக்க வேண்டும். ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு சுழுமுனை மையத்திலே புணர்ச்சி செய்ய வேண்டும், சம்யோகம் செய்ய வேண்டும், கலவையிலே ஈடுபட வேண்டும். அப்பொழுது மாத்திரமே ஞானம் என்கிற குழந்தை பிறக்கும். மூன்று உள மண்டலம் மோகினி சேர்விடம் ஏன்றுள ஈராறு எழுகலை உச்சியில் தோன்றும் இலக்கு உறவாகுதல் மாமாயை ஏன்றனள் ஏழிரண்டு இந்து பொடு ஈரே. இந்து சந்திரனை குறிக்கக்கூடிய சொற்பதம். மோகினி மூன்று உள மண்டலம், அது மோகினி சேர்விடம். மோகினி என்று நாம் யாரை சொல்கிறோம், எதை சொல்கிறோம்? ஒரு பெண் மிகவும் அழகாக பார்ப்பவரையெல்லாம் பரவசப்படுத்தும் விதமாக கண்களை கவரக்கூடிய வகையிலே செதுக்கி வைத்த சிற்பம் போல இருக்கிறாள் என்றால் அவளை ஒப்புமை சொல்லும் போது அவள் மோகினி போல இருக்கிறாள் என்று சொல்லுவது வழக்கம். அழகின் உச்சத்தை எந்த வார்த்தையை கொண்டு சொல்ல முடியும் என்றால் மோகினி என்கிற வார்த்தையை கொண்டு சொல்ல முடியும்.
மோகினி என்றால் அதிலே மிகப்பெரிய மற்றும் ஒரு பொருள் பொதிந்திருக்கிறது. மோகினி என்கிற சொல் கவர்ச்சி என்கிற பொருளையும் கொடுக்கிறது. நம்மை ஏமாற்றி படுகுழியிலே தள்ளிவிட்டு விடக்கூடியது இந்த அழகு என்பதையும் சொல்லுகிறது. அழகு, இளமை என்பதெல்லாம் எத்தனை காலம் நமக்கு நீடித்திருக்கும்? உடலிலே இருக்கக்கூடிய கொழுப்பின் அடர்த்திக்கு ஏற்ப பொலிவான சருமம் இருக்கிறது, அழகான தோற்றம் இருக்கிறது. வயது முதிர முதிர தோல் சுருக்கம் ஏற்படுகிறது. இளம் பிராயத்திலே இருந்த அழகு என்பது மங்கி போகிறது. முதிய பிராயத்திலே இருக்கும் ஒருவரை மோகினி என்று சொல்லப் போவதில்லை. இளம் பிராயத்திலே 16 வயது பருவமங்கையை அழகாக இருக்கிறாள் என்றால் அவள் மோகினி போல என்னை கவர்ந்து விட்டாள் என்று சொல்லுவது வழக்கம். இப்படி பார்க்கும்போது மோகினி என்று சொன்னால் அது அழகை மட்டும் குறிக்கவில்லை, ஆபத்தையும் குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று உள மண்டலம், சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று மண்டலங்களிலே மோகினி என்பது எது? நம்முடைய மனம்தான் அந்த மோகினி. நம்மை ஏமாற்றி இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆசை என்பதுதான் மோகினி. மோகம், மோகத்தின் மயமாக இருக்கக்கூடிய மனிதன் தன் மனத்தை மோகினியாக மாற்றுகிறான். மோகினி அழகாக இருக்கும், ஆனந்தம் தருவதைப் போல தோன்றும், ஆனால் இறுதியிலே படுகுழியிலே தள்ளிவிட்டுவிடும். இதை சரியாக புரிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? தோன்றும் இலக்கு உறவு ஆகுதல் என்பது தேவை. இலக்கு என்பது எது? ஜீவன். ஜீவன் தான் நமக்கான இலக்கு. ஜீவனை சென்றேற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த இலக்கை இடைவிட்டு விடாதபடியாக மன உறுதியின் மூலமாக அணுகிக் கொண்டே இருக்க வேண்டும். இதை அணுக விடாமல் தடுப்பது எது? உலக மாயை. அது சாதாரண மாயை அல்ல, மாமாயை, மிகப்பெரிய மாயை. இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு சேர வேண்டும். ஈராறு ஏழுகளை உச்சி. ஈராறு என்பது என்ன? 12. இந்த 12 அங்குலங்கள் ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் ஜீவசக்தியாகிய வாயு நாசமடைந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு சுவாசத்திலும் 8 அங்குலங்கள் நாசமாகி 4 அங்குலங்கள் மட்டுமே திரும்பவும் சுழுமுனை வழியாக சிரத்திற்குள்ளே நுழைகிறது. இது ஒவ்வொரு சுவாசத்திலும் நாசமடைந்தபடியாகவே இருக்கிறது. இந்த நாசம் என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் இந்த ஒரு நாம் சேர்ந்து பயணிக்க வேண்டும், சந்திரகலையோடு பயணிக்க வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் 7 7 14 புவனங்களிலும் மேன்மையான ஒரு நிலையை நாம் பெற்றுவிட முடியும். எத்தனை அண்டங்கள், எத்தனை உலகங்கள் இருந்தாலும் முத்தி மோட்சத்தை அடைவதற்கு நமக்கு வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உலகம், ஒரு அண்டம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி என்கிற அண்டம்தான்.
இங்கே இருந்து மட்டும்தான் நம்மால் ஞானத்தை பெற முடியும். இது காரணமாகவே தேவர்களும் மனிதர்களாய் பிறப்பதுண்டு என்கிற வார்த்தை பதம் வந்தது. மனிதன் என்று அழைக்கப்பட்ட இந்த சரீரத்திற்குள்ளேதான் அதிசயம் இருக்கிறது. இந்த சரீரத்தை கொண்டு மட்டும்தான் ஞானத்தை பெற முடியும் என்பதே திருமூலர் பெருமானுடைய வாக்காக, உறுதியான தீர்ப்பாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.